Hello, welcome to Tamil Campus channel. உங்கள் குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, ஆதார் கார்டும் இருக்குது, ரெண்டுமே இருந்தும் உங்கள் குழந்தையோட பேரை ரேஷன் கார்டில் ஆட் பண்ண முடியலையா? அதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த tnpds website வந்துக்கோங்க. இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஓப்பன் ஆனதும் இதில் பயனாளர் நுழைவு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் கீழே உங்களோட மொபைல் நம்பர், அதாவது உங்கள் ரேஷன் கார்டில் யாரோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பர் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு கீழே உள்ள கேப்சா கோடை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய் அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இந்த பேஜில் லெஃப்ட் சைடில் அட்டை பிறழ்வுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ப்ளஸ் சிம்பிள் போட்டு புதிய கோரிக்கை அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் சேவை தேர்ந்தெடுக்கும் இதை கிளிக் பண்ணிட்டு இதில் ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷன் உறுப்பினர் சேர்க்கை அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர் சேர்க்கைன்னு போட்டு கீழே டீட்டெயிலாம் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தையோட நேமை இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணுங்கள். இனிஷியல் வேணும்னா இனிஷியல் போட்டு என்ட்ரு பண்ணுங்கள். இனிஷியல் ஃபஸ்ட்டு வேணும்னா ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க, லாஸ்ட்டு வேணும்னா லாஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து பெயர் அப்படிங்கிறதுல உங்கள் குழந்தையோட பேரை தமிழில் என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள்கிட்ட தமிழ் கீபோர்டு இல்லைன்னா இதில் உள்ள அந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணி இதில் ஒரு தமிழ் கீபோர்டு ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணியே நீங்கள் தமிழ் என்ட்ரு பண்ணலாம். இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணும்போது நீங்கள் இனிஷியல் ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா இதுலேயுமே ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட குழந்தையோட பாலினம் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் குழந்தையோட பிறந்த தேதி அந்த காலண்டர் கிளிக் பண்ணி டேட்டு, மந்த்து, இயர் இதெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உறவு முறை, அதாவது இந்த ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவராக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த குழந்தை என்ன உறவு முறை வரும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் இருக்கீங்கன்னா டாட்டர், சன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் அப்பா இருக்காங்கன்னா பேரன், பேத்தி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் குழந்தை மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க, ஹேண்டிகேப்டான்னு. ஆம்னா ஆமை செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஆம் செலக்ட் பண்ணியிருந்தால் அந்த வகையில் எந்த வகையான மாற்றுத்திறனாளியோ அதை செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மாற்றுத்திறனாளியின் ஆவணம், இதில் அதுக்குண்டான டாக்குமெண்ட் இருக்கும், அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி அந்த பதிவேற்று அதை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இல்லைங்கிறத செலக்ட் பண்ணால் இது எதுவுமே பண்ண தேவையில்லை. அடுத்து மற்ற ஆவணங்கள், இதில் நீங்கள் ஆதார் அட்டை இல்லைனா பிறப்பு சான்றிதழ் வச்சு உங்களோட குழந்தைய ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில டைம் நீங்கள் ஆதார் அட்டை வச்சுருப்பீங்க, ரிஜெக்ட் ஆகிருக்கும். பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அப்படியே ரிஜெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் இதில் ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பதிவேற்ற அது கீழே உள்ள சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது, பர்த் சர்டிஃபிகேட்டையும் சேர்த்து அப்லோட் பண்ணணும். அதாவது ஒரு பிடிஎஃப் ஃபைலை ஃபஸ்ட்டு பேஜில் உங்கள் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் செகண்ட் பேஜில் உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டும் ரெண்டும் சேர்ந்து ஒரே பிடிஎஃப் ஃபைலாக கம்ப்ரஸ் பண்ணி அந்த ஃபைலை இதில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணால் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாமல் ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் ஆகிரும்.
ஸோ அதேமாதிரி ஃபைலை க்ரியேட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிட்டு பதிவேற்று அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துட்டு அடுத்து உங்கள் குழந்தையோட ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் குழந்தையோட வயசு 5 வயசுக்கு கம்மியாக இருந்தாலுமே உங்கள் குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுத்திருக்கீங்க, அதனால் அந்த ஆதார் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே உள்ள உறுப்பினர் சேர்க்கை அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உறுப்பினர் சேர்க்கை வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு வந்துட்டு இப்போ அந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த டீட்டெயிலெலாம் இருக்கும். உங்கள் குழந்தையோட பேர், பாலினம், வயது, உறவு, ஆதார் நம்பர் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இதில் எதுவும் தப்பாக இருந்தால் திருத்த அதை கிளிக் பண்ணி நீங்கள் இதில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உறுதிப்படுத்தல் அது கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டது உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு வந்துட்டு இதுக்கான குறிப்பு எண், அதாவது ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரை வச்சு தான் உங்களோட கோரிக்கை வந்து அக்செப்ட் ஆகிருக்கா ரிஜெக்ட் ஆகிருக்கான்னு பின்னாடி செக் பண்ண முடியும். இப்போ ஒரு 1 வீக்கோ இல்லை ஒரு 10 டேஸோ கழித்து உங்கள் ரிக்வெஸ்ட்டோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறுபடியும் இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. tnpds வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்துட்டு இதில் கீழே வந்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள், அது கீழே லாஸ்ட்டாக அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இதில் குறிப்பு எண் இருக்கும், அதாவது உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய்ய அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ரிக்வெஸ்ட்டோட ஸ்டேட்டஸ் இதில் தெரியும். நீங்கள் விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை அதில் க்ரீன் டிக் வந்திருக்கு. அடுத்து ஆவண சரிபார்ப்புக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. அது க்ரீன் டிக் வந்ததும் துறை சரிபார்ப்பு வரும். அதுவும் க்ரீன் டிக் வந்ததும் கோரிக்கை அனுமதிக்கப்படுதல் அது வந்துடும். ஸோ அது வந்துட்டுனாலே உங்கள் குழந்தையோட பேர் உங்கள் ரேஷன் கார்டில் ஆட் ஆயிரும். இந்த கோரிக்கை உங்களுக்கு ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருக்குது, குழந்தை பேர் உங்கள் ரேஷன் கார்டில் ஆட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை தாலுகா ஆஃபீஸில் போய் இதை பற்றி கேட்க போகிறீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் உங்கள் குழந்தைய ஆட் பண்ணதுக்கான ப்ரூஃபை நீங்கள் கொண்டு போகணும். ஸோ அதுக்குள்ள ஃபார்மு அது வேணும்னா நீங்கள் இதில் மேலே விண்ணப்ப பதிவிறக்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் உங்கள் குழந்தைய ஆட் பண்ணுறதுக்கு கொடுத்த ரிக்வெஸ்ட்டோட ஃபார்மு. ஒருவேளை உங்களுக்கு இது இங்கிலீஷில் வேணும்னா பக்கத்தில் உள்ள டவுன்லோட் அப்ளிகேஷன் அதை கொடுத்தீங்கன்னா இது அப்படியே உங்களுக்கு இங்கிலீஷில் வந்துடும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் யார்கிட்டையும் இதை பற்றி கேட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டேன், அதுக்குள்ளே ரிக்வெஸ்ட் ஃபார்மு ஸ்டேட்டஸ் ஃபார்ம் வேணும்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கானது தான் இது.